சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், உன்னில் உண்டு சொர்க்கம்.
என்ன சார் கூப்பிட்டீங்களா?
முதல்ல உட்காருங்க, சொல்கிறேன் உட்காருங்க.
என்ன விஷயம் சார்?
உங்களுக்கு லோன் கொடுக்கறதுன்னு முடிவு பண்ணிட்டேன். எந்த செக்யூரிட்டி டெபாசிட்டும் வேண்டாம்.
சார் என்ன இல்லை, இப்பதான் முப்பது லட்சம் ரூபாய் இருந்தாதான் லோன் தருவேன்னு சொன்னீங்க. இப்போ செக்யூரிட்டி எதுவுமே இல்லாமல் தரேன்றீங்களே, எப்படி சார்?
காஃபி எடுத்துக்கங்கம்மா.
அக்கா நீங்களா? நீங்க எங்க இங்க? எப்போ ஜே எப்போ எப்போ வெளியில வந்தீங்க?
அதெல்லாம் அப்புறம் சொல்றேன். காஃபி எடுத்துக்கோமா.
ஐயோ, நான் உங்களுக்கு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல தெரியுமா?
நானும் தாம்மா. காஃபி எடுத்துக்கோ. உட்காருமா.
நீங்க எப்படி?
நீ உட்காந்து சாப்பிடு. காஃபியா?
Thanks.
காஞ்சனான்னு ஒரு பொண்ணு லோன் கேட்டதா ஐயா என்கிட்ட சொன்னாரு. சென்னை பம்ப்ஸ் அண்ட் மோட்டார்னு எனக்கு நீ தான் தெரிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் தான் உன்னை பத்தின எல்லா விவரமும் ஐயா கிட்ட சொன்னேன்.
அக்கா சொன்னதுக்கப்புறம் அப்பீலே கிடையாது. அதான் உங்களுக்கு லோன் கொடுக்கறது முடிவு பண்ணி உங்களை அழைச்சிட்டு வர சொன்னேன்.
உங்களுக்கு உங்க அக்காவா?
அது ஏன் கேக்குற காஞ்சனா? ஐயா கிட்ட எவ்வளவு தரம் நான் எடுத்து சொல்றது? அவரு பெரியவரா இருந்துட்டு என்ன அக்கான்னு கூப்பிடுறது எனக்கு கூச்சமா இருக்கு. நீயாவது கொஞ்சம் எடுத்து சொல்ல ஐயா கிட்ட.
ஐயோ நான்
அது பாசத்துலேயும் பிரியத்துலேயும் கூப்பிட்றதுமா.
ஆஹா, அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது.
பல வீடுகளில் அம்மாவுக்கு அப்புறம் அந்த இடத்த ஏற்றுக்கிறது அக்கா தானே.
ம், உண்மைதான் சார். ஆமா சார், அக்கா உங்களுக்கு எப்படி தெரியும்?
சொல்கிறேன், எனக்கு ஒரே பையன். அம்மா இல்லைங்கிறதுனால அவனை ரொம்ப செல்லமாக வளர்த்தேன். அவனுக்கு எந்த குறையும் வைக்கலை. காரணம் எனக்கு எல்லா வசதியும் இருக்குது. இருந்தாலும் அவனை நான் நேரடியாக கவனிக்க முடியல. காரணம் பிஸ்னஸ் பிஸ்னஸ் பிஸ்னஸ். அது ஒன்று தான் பெரிய தப்பாக போச்சு. காரு, பங்களா, வீடு, வசதி எல்லாம் இருந்தும் கண்டிப்பு இல்லாமல் போயிடுச்சு. அவன் சேர்க்கை சரியில்லை. மொபைல் மூலமாக ஒரு பொண்ணுக்கு கொச்சையான எஸ்எம்எஸ்ங்களை அமிச்சான்.
அவள் என்னுடைய பிஸ்னஸ் எதிரியோட பொண்ணாக இருந்தது என்னுடைய கெட்ட நேரம். எப்படி நான் மாட்டுவேன்னு இருந்தவன் இதுதான் சாக்குன்னு என் பையன் பேரில் சைபர் கிரைமில் போலீஸில் கேஸ் ஃபைல் பண்ணிட்டான். தகராறு வேண்டாம், பிரச்சனை வேண்டாம், பேசி சமாதானமாக தீர்த்துக்கோன்னு அந்த பொண்ணுக்கிட்டையும் அவள் அப்பாக்கிட்டையும் கெஞ்சி பார்த்தேன். அவங்க ஒத்துக்கலை. போலீஸ் வந்து என் பையனை பிடிச்சிட்டு போயிட்டாங்க. அவனை பார்க்கறதுக்காக நான் ஜெயிலுக்கு போனேன். வணக்கம் சார்.
வணக்கம். நீங்க யாரு?
என் பேர் சிவசங்கரன்.
உட்காருங்க.
Thank you sir.
Ah,
Sir, அந்த சைபர் கிரைம் கேஸில் என் பையன்.
யாரு? பூபதியா?
ஆ ஆமாம் சார், சேரக்கூடாதவங்களோட சேர்ந்து தப்பு பண்ணி மாட்டிக்கிட்டான். அவனை கஷ்டம் தெரியாமல் வளர்த்துட்டேன். சாதாரண வாழ்க்கை அவனுக்கு பழக்கம் இல்லை. ஜெயில் வாழ்க்கை ரொம்ப கஷ்டம் சார்.
நீங்க என்ன விஷயமா வந்தீங்களோ அதை மட்டும் சொல்லுங்க.
ஜெயிலில் அடி உதைன்னு ரொம்ப கொடுமை நடக்கும். கெட்ட பழக்கங்கள்லாம் ரொம்ப சாதாரணமாக ஏற்படும் நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதெல்லாம் எதுவும் ஏற்படாமல் என் பையனை கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துங்க சார். அதுக்கு தான் உங்களை பார்த்துட்டு போகலாம்னு.
இது என்னால் மட்டும் ஆகிற காரியம் இல்லைங்க. நீங்க உள்ள போய் அக்காவை பாருங்க. அவங்க கிட்ட சொல்லிட்டீங்கன்னா உங்க பையனை நல்லபடியா பார்த்துக்குவாங்க.
ம் நான் வரேன் சார்.
வாங்க.
ஐயா, பூபதி ரொம்ப நல்ல பிள்ளைங்க ஐயா. அம்மா இல்லாத என்ன அம்மாவா இருந்து அப்பா தான் வளர்த்துருக்காரு. அவருக்கு ரொம்ப கெட்ட பேரை வாங்கி கொடுத்துட்டோமேன்னு அடிக்கடி என்கிட்ட சொல்லி அழுதுருக்கான்.
ஏதோ கெட்ட சாவஸ்தால தப்பு பண்ணிட்டாமா. அவனை நம்பி தான் நான் இருக்கேன். ஜெயிலில் இன்னும் தப்பான வழியெல்லாம் போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதை நினச்சா எனக்கு இன்னும் பயமாக இருக்குது. என் பையன் நல்லபடியாக ஜெயிலேருந்து வெளியில் வரணும்னு தான் ஜெயிலரை பார்த்து சொல்லிட்டு போக வந்தேன். அவர் உங்களை பார்க்க சொன்னார். நீங்கள் தான் என் மகன் பூபதியை நல்லா கவனிச்சுக்கணும்.
ஐயோ ஐயா, நீங்க போய் என்ன கும்பிட்டுட்டு வேண்டாங்க ஐயா. ஐயா, எல்லாரும் சந்தர்ப்ப வசத்தால தான் கெட்டு போறாங்க. நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. உங்க பையனுக்கு இங்க எந்த கெட்ட பழக்கமும் வராம, அவன் எந்த கொடுமைக்கும் ஆளாகாம நான் பாத்துக்கிறேன் ஐயா. இனிமேல் அவன் என் பையன். நீங்க தைரியமா போயிட்டு வாங்க ஐயா.
இவ்வளவு ஆறுதலான வார்த்தை எனக்கு கிடைக்கும் நான் எதிர்பார்க்கவே இல்லைம்மா. ரொம்ப நன்றி.
வாங்க.
சொன்ன மாதிரியே என் பையனை ஜெயிலில் அக்கா ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாங்க. நானும் என் பையனை பார்க்கறதுக்காக அடிக்கடி ஜெயிலுக்கு போயிட்டு வருவேன். ஒரு முறை அவன் என்கிட்ட சொன்னான், அப்பா எனக்கு வெளியில் வர ஆசையே இல்லை அப்படின்னா. ஏன்னு கேட்டேன். அம்மா இல்லாத குறையை நீங்கள் தீர்த்து வச்சிட்டீங்க. அம்மா இருந்தால் எப்படிப்பட்ட பாசம் கிடைக்குங்கிறத நான் அக்கா கிட்ட தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த அளவுக்கு என் மேலே பாசமாக இருக்காங்கன்னு சொன்னான். கேட்டதை நான் கண் கலங்கிட்டேம்மா.
பையன் ஜெயிலுக்கு போயிட்டானே, அவன் எதிர்காலம் என்ன ஆகுமோன்னு ரொம்ப பயந்துக்கிட்டு இருந்தேன். ஆனால் அந்த பயமே சுத்தமாக இல்லாமல் போனதுக்கு காரணம் அக்கா தான்.
அம்மா, இப்போ உங்க பையன் எங்கே இருக்கான்?
அவன் ஜெயிலேருந்து வெளியில் வந்தான். அதே சமயத்தில் என் தங்கையும் தங்க புருஷனும் இத்தாலியிலேருந்து வந்தாங்க. போகும்போது அவனை அழைச்சிட்டு போயிட்டாங்க. இப்போ ரொம்ப நல்லா படிச்சுக்கிட்டு இருக்கான்.
ஓ.
உட்காருங்கம்மா. அக்காவோட அரவணைப்பு மட்டும் ஜெயிலில் இல்லைன்னா என் பையன் என்ன ஆயிருப்பான்னு என்னால் நினச்சி கூட பார்க்க முடியலம்மா. அதான் இவங்களை நேராக பார்த்து thanks சொல்லலான்னு ஜெயிலுக்கு போனேன். சார், இங்கே அக்கான்னு ஒருத்தர் இருப்பாங்களே, அவங்கள இப்போ எங்கே பார்க்கலாம்?
அக்காவை பார்க்க வந்தீங்க?
நீங்கள் கேட்குற விதமே சரியில்லையே, என்ன சொல்கிறீங்க?
ரெண்டு நாள் அக்கா பண்ற பிரச்சனையால ஜெயிலே கலகலத்து போயிருக்கு. என்ன பண்றதுன்னு தெரியாம நாங்களே குழம்பி போயிருக்கோம்.
அக்காவால் பிரச்சனையா?
ஜெயிலர் ரூம்ல போய் பாருங்க, நடக்கிற கூத்து என்னன்னு உங்களுக்கே புரியும்.
ஜெயிலர் ஐயா, இவ்வளவு நாள் தாயா புள்ளையா பழகிட்டு என்ன திடீர்னு வெளியில போனீங்கன்னா நான் எங்கயா போவேன்? இந்த ஜெயிலுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் எனக்கு வெளி உலகமே மறந்து போச்சே. இப்ப நான் எங்க போவேன், என்ன பண்றது, எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
அக்கா, இவ்வளவு நாளா இந்த ஜெயிலில் இருந்திருக்க, உனக்கு ஜெயில் சட்டத்திட்டங்கள்லாம் தெரியாதா? நீ விடுதலை ஆகி ரெண்டு நாள் ஆச்சு. இந்த ரெண்டு நாளும் நீ இங்க தங்குனதே பெரிய விஷயம்.
என்னத்த சட்டத்திட்டம் போங்க. எனக்கு இருந்த ஒரே உறவு என் தங்கச்சி. அவளுக்காக தான் நான் கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்குள்ள வந்தேன். ஆனா அவ என்ன மறந்துட்டா. எனக்கு வீடு வாசல் சொந்தம் பந்தம் எல்லாமே இந்த ஜெயிலுன்னு இருந்துட்டேன். இப்ப விடுதலைன்னு சொல்லி என்ன வெளியில அனுப்பிச்சிட்டா நான் எங்க போவேன்? ஐயா ஐயா, உங்க காசு எதுவும் வேண்டாம் ஐயா. நீங்க போடுற சோத்தை தின்னுட்டு நீங்க சொல்ற வேலையை செஞ்சுட்டு நான் சாகுற வரைக்கும் இங்கே இருந்துடுறேன் ஐயா.
ஐயோ அக்கா, நான் சொல்றதை கொஞ்சம் புரிஞ்சுக்க. அதுக்கெல்லாம் சட்டத்துல இடம் இல்லைன்னு சொல்றேன் இல்ல.
என்ன சார் பெரிய சட்டம்? இவ்வளவு பெரிய ஜெயில நான் ஒருத்தி தங்குறதுக்கு இடம் இல்லையா? இங்கே ஏதோ ஓரமா இருந்துட்டு என் கடைசி காலத்தை முடிச்சுக்கிறேன் ஐயா.
அடாடாடாடா, என்னக்கா நீ, நான் இவ்வளவு தூரம் சொல்லிக்கிட்டு இருக்கேன், மறுபடியும் மறுபடியும் அதையே சொல்லிக்கிட்டு இருக்கேக்கா.
நான் எங்கய்யா போவேன்? எனக்குன்னு யாரு இருக்கா?
நான் இருக்கேன்க்கா. மறுபடியும் இந்த வார்த்தையை சொல்லாதீங்கம்மா. அக்காவோட முகத்தில் அம்மாவை பார்த்தேன்னு என் பையன் பூபதி சொன்னான். தாயில்லாத பிள்ளைக்கு தாயா இருந்து பாசத்தை ஊட்டி நல்வழிப்படுத்திருக்கீங்க. உங்களை நான் என் சொந்த சகோதரியாக பார்த்துக்கிறேன். என் கூட வாங்கம்மா, உங்கள் சகோதரன் நான் இருக்கேன்.
Come on, it's okay sir. இவங்களை நான் கூட்டிகிட்டு போகிறேன்.
Okay sir,
Thank you. வாங்கம்மா.
வரையா.
போயிட்டு வாக்கா.
அக்கா எனக்கு செஞ்ச உதவிக்கு அவங்களுக்கு நான் எவ்வளவோ செய்யணும். ஆனால் அவங்க போகிறதுக்கு கூட இடம் இல்லாமல் நிற்கிறத பார்க்கறதுக்கு என்னால் தாங்க முடியலம்மா. அதான் இங்கே அழைச்சிட்டு வந்தேன். என் பையன் இன்னைக்கு நல்லபடியாக இருக்கான்னா அதுக்கு இவங்க தானம்மா காரணம்.
ஐயோ ஐயா, என்னங்கய்யா, நான் அந்த அளவுக்கு உங்களுக்கு எந்த உதவியும் செய்யல.
உதவி செய்கிறவங்களுக்கு அது சாதாரணமாக தான் இருக்கும். ஆனால் பலனை அனுபவிக்கிறவங்களுக்கு அது ரொம்ப பெருசாக தெரியும். நாளைக்கு காலையில் ஆஃபீஸுக்கு வாங்க, மூணு கோடி ரூபாய்க்கு செக்கு தரேன். பிஸ்னஸை சந்தோஷமாக ஆரம்பித்து நடத்துங்க. Wish you all the best.
Sir.
இந்த நன்றிலாம் எனக்கு இல்லைம்மா, அக்காவுக்கு.
ஐயோ என்னங்கய்யா நீங்க?
அக்கா, இந்த பணத்துக்கு நான் என்ன பண்ண போறேன், எப்படி புரட்ட போறேன்னு தெரியாம தவிச்சிட்டு இருந்தேன். தெய்வம் மாதிரி வந்து இப்படி ஒரு உதவியை பண்ணிட்டீங்களே. நான் என்னக்கா நான் என்னக்கா உங்களுக்கு கைமாறு செய்ய போறேன்?
காஞ்சனா, காஞ்சனா, என்னம்மா இது? நான் உனக்கு எவ்வளவோ கொடுமைகளை செஞ்சிருக்கேன். எப்படி இருந்த என்ன இப்படி ஒரு மனுஷியா மாத்தினதே நீதானம்மா. நான் தாம்மா உனக்கு காலத்துக்கு நன்றி சொல்லணும்.
ஐயோ, என்ன என்ன காஞ்சனா, என்ன விளையாட்டு இது? கையெடு, கையெடு. கண்ணை பொத்துனா யாருன்னு தெரியாத எனக்கு. கையெடு காஞ்சனா.
நான் தான் நீங்க கண்டுபிடிச்சிருவீங்கன்னு எனக்கு தெரியும். நான் அதுக்காக கண்ணப்பத்துல.
சரி, வேற எதுக்கா?
நம்ம வீட்டுக்கு ஒரு முக்கியமானவங்க வந்திருக்காங்க, யாருன்னு சொல்லுங்க.
எப்படிடி நீ கையெடுத்தா தானே நான் சொல்ல முடியும்.
ஆ, அப்படியே சொல்றதுதான் புத்திசாலித்தனம். யாருன்னு சொல்லுங்க.
ஐயோ, நீ கையை எடு, நான் பார்த்து சொல்றேன்.
ஆ, அப்படியே திரும்புங்க. ஆ,
என்னடி இது? நீங்க ஜெயில இருந்த அக்கா தானே?
ஆமா.
ஐயோ,
எப்படி மணி?
எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன். எப்படி மாமி என்ன மறக்காம இருக்கீங்க?
மணி, ஒரு சந்தோஷமான விஷயம்.
என்ன?
அந்த மூணு கோடி ரூபாய் நமக்கு கிடைச்சிட்ட மாதிரி.
அப்பா, இப்பதான் என் வயித்துல பாலை வத்த மாதிரி இருக்கு. இந்த மாதிரி நல்ல செய்தி கேட்டு எத்தனை நாள் ஆறுதுடி.
அதுக்கு காரணம் யார் தெரியுமா? அக்கா தான்.
அப்படியா?
மிஸ்டர் சிவசங்கரனை பார்க்க போனேன்ல, அவர் மூணு கோடி ரூபாய்க்கு முப்பது லட்சம் ரூபாய் செக்யூரிட்டி கேட்டாரு. முப்பது லட்சம் ரூபாய் நம்மளால எங்கேருந்து கொடுக்க முடியும்? என்னால முடியாதுங்கன்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். நான் ரோட்ல வந்துட்டு இருந்தேன்னா அவங்க வீட்ல இருந்து ஒரு வேலையாள் வந்து உங்களை சார் கூப்பிடுறாருன்னு வந்து கூப்பிட்டாரு. அங்க போய் பார்த்தா அக்கா இருக்காங்க. அவர்கிட்ட என்னை பத்தி சொல்லிருப்பாங்க போல இருக்கு. உடனே ஓகே சொல்லிட்டாரு. மூணு கோடி ரூபாயும் ஒரே செக்ல நாளைக்கு ஆபீஸ்ல வந்து வாங்கிக்கிங்கன்னு சொல்லிட்டாரு மணி.
நீங்க பண்ற இந்த உபகாரம் எங்க ரெண்டு பேருக்கு எவ்வளவு முக்கியம்னு எங்களுக்கு தான் தெரியும். இவ எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியும் அந்த ராட்சசி கெடுக்க தான் பாப்போம். ஆனா இந்த தடவை அவளால ஒண்ணுமே பண்ண முடியாது.
இதுக்கு மேலேயும் அவ ஏதாவது பண்ணணும்னு நினைச்சா அது அவளுக்கு தான் கேடா முடியும். மாமி, நான் ஜெயிலை விட்டு வெளியில வந்ததுக்கு அப்புறம் மறுபடியும் ஜெயிலுக்கு போகக்கூடாதுன்னு நினைச்சிட்டு தான் வந்தேன். ஆனா இதுக்கு மேலேயும் அந்த கவிதா நம்ம காஞ்சனாக்கு ஏதாவது பிரச்சனை பண்ணான்னு வச்சுக்கோங்க, அவளை கொன்னுட்டு நான் ஜெயிலுக்கு போயிடுவேன்.
ஐயோ, அதெல்லாம் வேண்டாங்க்கா. நீங்க என் கூட இருங்க, எனக்கு அது போதும். எதுக்கு மணி இந்த நல்ல நேரத்துல அவளை பத்தி போய் பேசிக்கிட்டு? என்ன சும்மா நின்னுட்டு இருக்கீங்க? அக்கா வந்திருக்காங்கல்ல, ஏதாவது செய்யுங்க.
சரி, அஞ்சே நிமிஷத்துல ரெடி பண்ணிடுறேன். நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டே இருங்க.
மண்ணியோட சமையலை நீங்க சாப்பிடணுமே.
ம்
பாப்பா பாப்பா, என்ன ருசி. வாங்க உட்காருங்க.
இந்தாங்கம்மா மூணு கோடி ரூபாய்க்கு செக்கு. நீங்கள் ஆரம்பிக்கிற பிஸ்னஸ் நல்லா நடந்து வாழ்க்கையில் நீங்கள் ஓஹோன்னு வரணும்னு ஆண்டவனை வேண்டிக்கிறேன்.
Thank you sir. Sir, தப்பா எடுத்துக்காம செக்க அக்கா கிட்ட கொடுக்க முடியுமா?
காஞ்சனா, என்ன என்னம்மா பேசுற? நீயே வாங்குமா.
இல்லக்கா, இந்த சந்தோஷம் உங்களால கிடைச்சது. உங்க கையால வாங்கிக்கணும்னு ஆசைப்படுறேன். ப்ளீஸ் நீங்களே வாங்கி கொடுங்க.
காஞ்சனா, ஜெயிலுக்கு போன என்ன இனிமேல் யார் மதிப்பான்னு நான் எவ்வளவோ அழுதுருக்கேன். ஆனா நீ இப்போ என்ன சந்தோஷத்துல அழ வச்சுட்டம்மா.
ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவன்னு நீங்க சொல்றீள். ஆனா சார் அதை பத்தி கொஞ்சம் கூட கவலைப்படாம உங்களை மூணு கோடி ரூபாய்க்கு மதிக்கிறார். காஞ்சனா உங்களை உயிரா நினைக்கிறா. இதை விட வேற என்ன வேணும் சொல்லுங்க.
குடுங்கய்யா, குடுங்க. இந்தாம்மா.
இப்படி வாங்க, வாங்க.
என்ன காஞ்சனா நல்லா இரு, காஞ்சனா நல்லா இரு. இந்தாம்மா.
தேங்க்யூக்கா, thank you.